வீட்டுல வேலை செய்யும் போது வீட்டு வரணும் வரால மூட்டை தூக்கிட்டு, அப்ப தீட்டு எங்க போச்சு? காட்டுல வேலை செய்யும் போது உனக்கு எல்லா பொருளையும் தொட்டு தானே வேலை செய்யறான், அப்ப எங்க போச்சு? தண்ணி அடிக்கும் போது எல்லாரும் நக்கி நக்கி தானே ஊறுகாயை தின்றீங்க, அப்ப எங்க போச்சு தீட்டு? அப்ப எங்க போச்சு தீட்டு? மூட்டையை சுமந்துட்டு வீட்டுல அரிசி உட்பட உன் நெல்லை குத்தி கொடுக்கறது உட்பட இந்த சமூகத்தை சார்ந்த பெண்கள் தானே. அப்ப அரிசியில குத்தி கொடுக்கும் போது அப்ப தீட்டுப்படலையா? அதிகாரத்தை கேட்கிற இடத்துல தான் அவன் தீட்டு பார்க்கிறான். ஞாபகத்தை வச்சுக்கோ, தீட்டு வேற எங்கேயும் கிடையாது. உரிமை கேட்கிற இடத்தில் தான் தீட்டு கேட்கிறான். புரிந்து கொள்ளுங்கள். நீ கோபுரத்தில் ஏறி கட்டிடம் கட்டுற வரையிலும் அப்ப தீட்டுப்படாத அவனுக்கு. கல் எடுத்து கொடுக்கும் போது, சிமெண்ட் எடுத்து கொடுக்கும் போது, நீ கொத்து வேலை செய்யும் போது தீட்டுப்படாது. சாமி சிலையே நீ தான் தூக்கிட்டு போய் வைக்கணும், அவனால தூக்கி வைக்க முடியாது. அவன் சாமியா கும்பிடுற குலதெய்வத்தையே.